Welcome to Thulir Channel. வெயில் காலம் வந்துருச்சு. நம்ம எல்லாருமே வத்த போட ஆரம்பிச்சிருவோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கை வச்சு எப்படி வத்தல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வத்தல் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 1 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு வாங்கும்போது கொஞ்சம் பெரிய கிழங்கா வாங்கிக்கோங்க. வத்தலுக்கு அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு சீவிர கட்டையில் எல்லாத்தையும் நல்லா சீவி எடுத்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கை சீவும் போது ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. இந்த சைஸில் இருந்தால் சரியாக இருக்கும். காஞ்சி வந்ததுக்கப்புறம் பொரிக்கிறதுக்கு இந்த சைஸில் இருந்தால் தான் சரியாக இருக்கும். பக்கத்துலேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கை சீவ சீவ உடனே உடனே தண்ணியில் போட்டுருங்க. அப்போ தான் உருளைக்கிழங்கு கருத்து போகாமல் இருக்கும். உங்களுக்கு சீவரத்துக்கு வரலைன்னா நீங்கள் கட் பண்ணி கூட உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய கிழங்கா இருந்தால் அதை ரெண்டாக கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா கிழங்கையும் கட் பண்ணியாச்சு. 2லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் இது அப்படியே ஊறட்டும். 3 மணி நேரம் அந்த உப்பு தண்ணியிலேயே உருளைக்கிழங்கு நல்லா ஊறியிருக்கு. கிழங்க கட் பண்ணிவிட்டு உடனே தண்ணியில் சேர்த்ததுனால இவ்வளோ நேரம் ஆகியும் கிழங்கு கருத்து போகாமல் அப்படியே இருக்குது. உருளைக்கிழங்குல இருக்க தண்ணி நல்லா தெளிவாக வர வரைக்கும் 4-5 தடவை நல்லா கழுவி கழுவி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்காக தண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு உப்பு சேர்க்கறதுக்கு அளவு தெரிலனாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கடைசியாக உருளைக்கிழங்கை நம்ம பொரிச்சிட்டு அதில் கொஞ்சம் உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்து தான் சாப்பிட போகிறோம். அதனால உப்பு கொஞ்சமாக இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இந்த தண்ணியில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். அப்பப்போ உருளைக்கிழங்கை கிளறி விட்டுட்டே இருங்க. உருளைக்கிழங்கு ரொம்ப வெந்துடக்கூடாது, பாதி வெந்தாலே போதும். கையில் எடுத்து இப்படி அமுக்கி பார்த்தா இந்த அளவுக்கு இருக்கணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறினோன்னே நம்ம இதை வெயிலில் காய வச்சுக்கலாம். இதை ஒரு வெள்ளை துணியில் காய வச்சுக்கிறேன். இது காய வைக்கும் போது ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து காய வைங்க. அப்போ தான் நல்லா காயும். நம்ம அப்படியே அள்ளி போட்டோன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு சரியாக காயாமல் இருக்கும். பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கை நான் காலையில் காய வச்சேன். சாயந்தரமாக பார்க்கும்போது உருளைக்கிழங்கு வத்தல் இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. இதை இன்னும் 2-3 நாளைக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம்.
3 நாள் வரைக்கும் காய வச்சேன். பாருங்கள், உருளைக்கிழங்கு வத்தல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போது எண்ணெயில் பொரிச்சு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே கொஞ்சமாக அதில் வத்தலை போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு வத்தலை சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த வத்தலில் கொஞ்சமாக உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்துட்டு கலந்து விட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு வத்தலில் ஏற்கனவே உப்பு இருக்கும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த வத்தல் ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.